அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம மந்த்லி கிராசரி ஷாப்பிங் ப்ளஸ் நான் ஃபாலோ பண்ணுற சில சிக்கனமான ஐடியாஸ்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்போ மந்த்லி கிராசரி ஷாப்பிங் பண்ணுவோம்? சம்பளம் வாங்கின உடனே. அதுக்கு முன்னாடி இந்த மந்தில் ஏதாச்சும் ஒரு பர்த்டே செலப்ரேஷனுக்கு ட்ரெஸ் வாங்குவோம். அட்லீஸ்ட் ரஃப்யூஸ்க்காவது ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருப்போம். அப்புறம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு, வீட்டுக்கு தேவையான மாப்பு, தொடப்பம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருள் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே போயிட்டு வாங்கிட்டு வந்துடாதீங்க. வெயிட் பண்ணி மந்த்லி கிராசரிஸ் வாங்க போகும்போது வீட்டில் வாங்க வேண்டிய எல்லா பொருட்களையும் ஒரேடியாக போயிட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பண்ணால் என்ன அலைச்சல் தானே வரும், டைம் அதிகமாக இழுத்துரும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இல்லைங்க, இதில் ரொம்ப ரொம்ப லாபம் தரக்கூடிய விஷயம் இருக்குது. நம்ம அடிக்கடி போயிட்டு வரதால் பெட்ரோல் வேஸ்ட் ஆகும். வண்டியில் போகும்போதும் சரி, நம்ம பஸ்ஸில் போனாலும் பஸ் ஃபேர் ஆகும். இதுவே ஒரேடியாக போயிட்டு நம்ம எல்லாமே வாங்கிட்டு வரும்போது பெட்ரோல் பைசா மிச்சம் தானே. செகண்ட் டிப்ஸ், நம்ம ஒரு ஒரு வாட்டி போகும்போதும் ஹோட்டலில் சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு ஜூஸோ ஸ்நாக்ஸோ ஒரு பப்ஸோ இல்லைன்னா ஒரு ஐஸ்கிரீமாவது எடுத்துப்போம். நம்ம ஒரேடியாக போயிட்டு வரும்போதும் இது எல்லாமே ஒரே செலவில் நம்மளுக்கு முடிஞ்சிடும். இல்லைன்னா ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு வருவோம், அதுலேயும் நம்மளுக்கு காசு வேஸ்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் பார்த்திங்கன்னா, நீங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுறீங்க, என்ன பொருள் இருக்குது என்ன பொருள் இருக்காதுன்னு எனக்கு தெரியாதா அப்படின்ட்டு ரேண்டமாக போயிட்டு வாங்காதீங்க. என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன பொருள் இல்லை, எவ்வளோ தேவை, எவ்வளோ வீட்டில் இருக்குது அப்படின்றத ஒரு லிஸ்ட்டு போட்டு போயிட்டு வாங்கும்போது எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம வாங்க மாட்டோம். இருக்கிறதே சில நேரத்தில் நம்ம வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து பூச்சி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதுவும் இந்த விஷயத்தில் தவிர்த்துக்கலாம். அளவாக வாங்கிட்டு வந்து ஒரு மாதத்துக்கு தேவையானது அளவாக செஞ்சாலே பைசா சேவ் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நீங்கள் கிராசரிஸ் மந்த்லியாக வாங்க போகிறீங்க அப்படின்னும் போது சின்ன கடையில் வாங்காதீங்க. ஒரு பெரிய ஹோல்சேல் கடையாக போயிட்டு வாங்கிட்டீங்கன்னா ஒரு 500 ரூபாய் பக்கம் நம்மளுக்கு லாபம் கிட்டும். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் பார்த்திங்கன்னா, நம்ம கிராசரிஸ் வாங்க போகும்போது அங்கே ஆஃபரில் இல்லை ஃப்ரீயாக ஏதாச்சும் இருந்ததை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்கிருக்கோங்க. சில பேர் வந்து நான் வாங்குகிற பிராண்டே தான் நான் வாங்குவேன், வேறு எந்த பிராண்டு கம்மியாக கிடைச்சாலும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஃபேஸ்க்கு போடுற க்ரீம், லோஷன் இதை தாண்டி ஃப்ரீயாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எதுவாக இருந்தாலும் ஆஃபர்லேயோ ஃப்ரீயாகவோ கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி யூஸ் பண்ண பழகிக்கோங்க. இதுலேயும் நம்மளுக்கு நிறைய மிச்சம் பண்ணலாம்.
உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நான் லக்ஸ் சோப் வாங்குகிறேன். அதுக்கு வந்து இந்த மாதமும் போன மாதமும் எனக்கு வந்து பேஸ்ட்டு குட்டி குட்டியாக ஃப்ரீயாக கிடச்சிது. அந்த 4 பேஸ்ட்டு இந்த மாதத்துக்கு நான் ஓட்டிடுவேங்க. அதனால் இந்த மாதம் லிஸ்ட்டில் நான் பேஸ்ட்டே வாங்கலை, நெக்ஸ்ட்டு மந்த்து தான் வாங்குவேன். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண பழகுங்க. நெக்ஸ்ட்டு டிப்ஸ் பார்த்திங்கன்னா,
நம்மள பல பேர் என்ன பண்ணுவோன்னா, பார்த்து பார்த்து சிக்கனமாக வாங்கிட்டு வந்து கிராசரிஸ்லாம் வச்சுடுவோம். கூடவே பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்கு அப்படின்ட்டு ஒரு பக்கெட் ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுடுவோம். ஆனால் என்ன பண்ணுவோம், நடக்கும்போது டிவி பார்க்கும்போது குழந்தைங்க இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்து நடந்து ஒரு வாரத்துக்கு பதிலாக 4 நாள்லேயே பார்த்திங்கன்னா அந்த மொத்த பக்கெட்டையும் காலி பண்ணிவிடுவோம். மறுபடியும் என்ன போர் அடிக்குதுன்ட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வைப்போம். இதே தாங்க ரொட்டீனாக போயிட்டுருக்கோம். இதில் என்ன உங்களுக்கு லாபம் கிடைக்கும்? ஒரு ஊட்டச்சத்துமே இல்லை, பதிலுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் தான் வரும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த சுண்டல் வகைகள், பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை, காராமணி இதெல்லாம் கால் கிலோ கால் கிலோன்ட்டு வாங்கிட்டு வந்து பக்கெட்டில் போட்டு வச்சிங்கன்னா டெய்லியும் ஒன்று ஒன்றுன்ட்டு வேக வச்சு சுண்டலாவோ இல்லை வடையாவோ தட்டி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், ஊட்டச்சத்து கிடைக்கும், சைடு எஃபெக்ட்ஸும் வராதுங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா காசும் மிச்சமாகும். கூடவே பார்த்திங்கன்னா இந்த பாதாம், வால்நட்டு, பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு, 1.5 மாதத்துக்கு, 2 மாதத்துக்குன்ட்டு வருங்க. கால் கிலோ கால் கிலோ. அதில் பாதாம் பால், நட்ஸ் பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணி பாலில் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஊட்டச்சத்து, எனர்ஜியாக இருப்பாங்க. அது விடுத்து நம்ம சோம்பேறித்தனத்துக்கு வாங்குகிற ஸ்நாக்ஸு எதுக்குங்க பிரயோஜனம்? இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய காசு மிச்சமாகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க எல்லாருமே இந்த ஐஸ்கிரீமுக்கு அடிக்டே சொல்லலாம். ஏன் நம்ம கூட அடிக்ட்டு தான். அதுக்கு பதிலாக அது வாங்கி சாப்பிடும்போது வாய் ஜில்லுன்ட்டு இருக்கும், ஆனால் உடம்பு குளிர்ச்சியாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கு பதிலாக பாதாம் பிசின், கடல் பாசி இதெல்லாம் நீங்கள் வாங்கி அதை வந்து ஃப்ரூட்ஸ் போட்டு நட்ஸ் போட்டு ஜில்லுன்னு சர்வை பண்ணும்போது குழந்தைங்களுக்கு வயிறும் ஜில்லுன்னு ஆகும், உடம்பும் குளிர்ச்சியாக மாறும். நம்மளுமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், காசும் மிச்சமாகும், ஹைஜீனிக்காகவும் குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் இதுக்கு வாரத்துக்கு ஒரு 100 ரூபா 50 ரூபா செலவு பண்ணிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஜூஸ் கடையில் வாங்கி இந்த பாட்டிலில் கொடுக்குற ஜூஸை வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்மளே ஃப்ரெஷ் ஜூஸாக, மில்க் ஷேக்காக, சேலடாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இதுலேயும் நம்மளுக்கு ஹைஜீனிக், ஊட்டச்சத்துக்கள், மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கும், சைடு எஃபெக்ட்ஸே கிடைக்காது, காசும் மிச்சமாகும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாகவும் இருக்கும், அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய வேலையும் இருக்காது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.